கீழடி அகழாய்வு அறிக்கையை முழுமையாகவும் எவ்வித திருத்தங்கள் இன்றியும் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று பிரதமர் மோடியை திமுக மாநிலங்களவை உறுப்பினர் பி wilson வலியுறுத்தியுள்ளார். திமுக மாநிலங்களவை உறுப்பினர் பி wilson வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், RSS சித்தாந்தத்தால் இயக்கப்படும் பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசு கீழடியின் முக்கியத்துவத்தை புதைத்துவிட தீர்மானித்து போல தோன்றுவதாக கூறியுள்ளார். கீழடியில் அகழாய்வு பணிகள் 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டன. அதற்கு அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் உறுதுணையாக இருந்தன. ஜனவரி 2023 தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா 982 பக்கங்கள் கொண்ட விரிவான இறுதி அறிக்கையை சமர்ப்பித்தார். இருப்பினும் அந்த அறிக்கையானது தற்போது வரை பொதுவெளியில் வெளியிடப்படவில்லை. ஏன்? ஏனெனில் அந்த அறிக்கை RSS சித்தாந்தத்தால் இயக்கப்படும் பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசால் புனையப்பட்ட கட்டுக்கதைகளை தோல் உரிக்கிறது என்று பி wilson தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசானது கீழடி தொடர்பான அறிவியல் ஆய்வுகளுக்கு நேரம் தேவைப்படுகிறது, ஆகவே தாமதமாகிறது என்று தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் அவர்களுக்கு பிடித்த பண்பாட்டு வரலாற்றை ஒத்துப்போகும் பிற அகழாய்வு தளங்களுக்கு மட்டும் இந்த காலதாமதம் எங்கே போனது? இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனமானது தாங்கள் பரிந்துரை செய்த திருத்தங்களை தொல்லியல் ஆய்வாளர் செய்திடவில்லை என்கிறது. இருப்பினும் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தன்னுடைய கண்டுபிடிப்புகளை அறிவியல் பூர்வமான தரவுகளுடன் முன்வைத்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒன்றிய அரசு உண்மையாகவே கூட்டாட்சி முறையை மதிக்கிறதானால் கீழடி இந்தியாவின் பெருமையாக கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக சமஸ்கிருதம் தெற்கே வருவதற்கு முன்பே தமிழ் நிலப்பரப்பில் எழுத்து, தொழில் மற்றும் வளமான கலாச்சாரம் இருந்ததை கீழடி நிரூபிப்பதால் அவர்கள் அதை தடுத்து தாமதப்படுத்தி கேள்விக்குள்ளாக்குகின்றனர். இந்த தாமதம் தற்செயலானது அல்ல என்று wilson குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் MK Stalin ஒன்றிய அரசின் திட்டமிட்ட தாமதத்தை சரியான வகையில் அடையாளம் காட்டி அவர்களின் இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்தி தமிழர் தொன்மையின் மறுக்க முடியாத சான்றாக கீழடி விளங்குவதை பறைசாற்றியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள பி wilson, வரலாறானது சிதைந்த தடயங்களின் வழியாக உண்மைகளை வெளிக்கொணரும் போது ஒன்றிய அரசு அதை மறைக்க முயற்சிக்கலாம், ஆனால் அந்த உண்மையை நிரந்தரமாக மறைக்க முடியாது. கீழடி எழும், அதன் மூலம் தமிழர் பெருமையும் எழும். கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை முழுமையாகவும் எவ்வித திருத்தங்கள் இன்றியும் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று பிரதமர் மோடியை கேட்டுக்கொள்வதாகவும் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் பி wilson வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.